மகிமையை சொல்லுவியா சொல்ல மாட்டியா? நீ இவ்வளவு அவசரப்பட்டினாக்கா நமச்சிவாய மந்திரத்தோட மகிமையை நீ தெரிஞ்சுக்க மாட்டேன்.
இதுதான் சொன்னாங்க பெரியவங்க, அமைதி காக்கணும்.
ஆமா,
ஒரு தியானத்தை புரியணும்னா ரொம்ப அமைதி வேணும், ரொம்ப பொறுமை வேணும்.
நேரத்தை கேட்கக்கூடாது.
எனக்கு இப்பயே ஓணும்னு போய் கேட்டா
ஆமா, சரி, இப்பவாவது நான் சொல்றதை செய்ய. மூணாவது முறையா இந்த இடத்திலே ஒரு பிராமணர் வீடு இருக்குது.
ஆமாங்க. ஆஹா. ஓ
இந்த பிராமணர் வீட்டுல என்ன இருக்குது?
ஆமாங்க. ஆ
பிராமணர் வீட்டுல இன்றுதான் வந்து ஒரு பசு கன்று ஈன்று இருக்குது.
ஓ ஆமாங்க.
என்ன இருக்குது? ஒரு பசு தன் குழந்தையை ஈன்று வளர்த்து கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆமா.
அந்த கன்றின் இடத்திலே சென்று நீ நமச்சிவாய மந்திரத்திற்கு உண்டான பதிலை கேட்டா அந்த கன்று உனக்கு சொல்லும்.
ஆஹா. ஓஹோ.
ஆகையினாலே இவங்கெல்லாம் கேட்டதெல்லாம் சரியில்லை, நீ அந்த பசுவின் கன்றின் இடத்திலே போய் கேளுன்னு கேட்கக்கூடிய நேரத்துல மூணாவது முறை கடவுள் காக்கிற கடவுள் சொல்றாரு.
ஆமா ஆமா. பிறந்த குழந்தை கிட்ட கேட்கற மாதிரி. ஆ
ஆகையினாலே அந்த குழந்தை கன்று குட்டி இடத்திலே சென்றுதான் நம்ம கேட்போமேன்ட்டு.
ஆ
ஏற்கனவே இவருக்கு உள்ளுக்குள்ள டிக்கு டிக்கு டிக்கு.
திக்குன்னு ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
ஆமா, மனசுக்குள்ளே ஆயிரம் பிச்சை பிரச்சனைகள் இருக்குது.
ஆமா ஆமா.
அரோகராதன அரோகராதன அனுதினம் பழனியில் கரகோஷம். அன்பர்கள் யாவரும் ஆடி பாடியே பக்தி கொண்டாடுவதே கோஷம். அன்பர்கள் யாவரும் ஆடி பாடியே பக்தி கொண்டாடுவதே கோஷம். முருகன் பெருமையை பலதர வடிவேல் விரதம் இருந்து பாடினால் ஆசை தீராது. குருபர சண்முக அரிசிறு பரிதனை துதித்தால் சூனியம் அழியாது. பலதர வடிவேல் விரதம் இருந்து பாடினால் ஆசை தீராது. நம்பினவருக்கு நாடாதவர் கை தம்பியாடை கொடை சுகம் தரத்தினார் யாரும் தவிர தவமுனிகள் கையை உயிலோ மயிலோ கூவுது பார்வையில் உடனே நடித்து ஓடுதுமே. கொஞ்சம் முருகனை கும்பிடுவோர்க்கு தஞ்சம் தஞ்சம் என்று உரைப்பேனா. கொஞ்சம் முருகனை கும்பிடுவோர்க்கு தஞ்சம் தஞ்சம் என்று உரைப்பேனா. நாடி திருத்தணிகை தேடி வரும் ஜனம் அடியில் கணக்கிட முடியாது. கோடி கோடி பரதேசிகள் மலை மேல். அப்படிப்பட்ட பரதேசி யார் என்னக்கா பரதேசியாக இருப்பவர் தான் நம்ம நாரத மகாமுனிவர்.
ஓஹோ,
அந்த நாரத மகாமுனிவர் அந்த விஷ்ணு பெருமாள் கூறக்கூடியதை கேட்டுக்கொண்டு அந்த பிராமணனிடத்திலே இருக்கின்ற அந்த கண்ணு குட்டி இடத்திலே குட்டி இடத்திலே சென்று நம்மளுடைய மனவ நமசிவாய மந்திரத்தின் மகிமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போகக்கூடிய நேரத்துல ஆமா மனதிலே ரொம்ப ஒரு பயத்தோடு போறாரு.
ஆமாங்க. ஆஹா ஆஹா, கேட்கறான், தெரிஞ்சுக்கலாம். கண்ணுக்குட்டி போய் கேட்கறாங்க. ஆஹா,
போகக்கூடிய நேரத்திலே அந்த கண்ணுக்குட்டி இடத்துல நேரா போயிட்டா விடுவாங்க, வண்டியில நம்மளை விடுவாங்க.
ஆமா ஆஹா,
ஆகையினால முதல்ல ஐயரை போய் முதல்ல ஐயரை போய் சரிப்படுத்துவோம்.
ஆமா. எப்படியுமே நாம் கூட இந்த அம்பை கோயில் வந்து வச்சுக்க, நீ தான் மூலசாமிக்கு போக முடியாது.
ஆமா ஆமா, ஓ பாபு பார்க்கணும், தேனை பார்க்கணும்.
அங்க இருக்கிற பூசாரி பார்க்கணும். ஆமா, அங்க இருக்கிற பூசாரியை பார்க்கணும்.
தேன் அனுமதி கொடுக்கணும், பாபு அனுமதி கொடுத்தா தான் உள்ள நம்ம போய் பார்க்கணும்.
அவங்க அனுமதி கொடுத்தாதான் நாம உள்ளவே போக முடியும்.
ஆமா ஆமா ஆமா
எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோ, உள்ள அவசியம் இல்லை, இல்லையே வெளியே அப்படின்னுவாங்க.
ஆமா. பாபு தேன் என்ன பண்ண?
ஆமா ஆமா,
ஏமா தேனே தேனே வெளியே நில்லு, அம்மா கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க.
அந்த மாதிரி உள்ள போக சொல்ல நாம உள்ள போறோம்னா நில்லுனா உள்ள அவசியம் நடந்துக்குது அப்படின்னுவாங்க.
ஆமா அப்படின்னுடுவாங்க.
அந்த மாதிரி.
ஆகையினாலே முதல்ல அந்த ஐயரிடத்திலே போய் முதல்ல அனுமதி வாங்குறாங்க.
ஆமா
நம்ம பாபு மாதிரி ஆளுகிட்ட அந்த ஐயரிடத்துல அவங்க கிட்ட அனுமதி வாங்கி தான் உள்ள போய் சாமி பார்க்கணும்னு சொல்றோம்.
ஆமா
அப்படிப்பட்ட அந்த பிராமணனிடத்திலே அந்த கன்று இருந்த அந்த கன்றினிடத்திலே இவர் சென்று பேசணும்னா பிராமணனிடத்திலே முதல்ல பேசணும்.
ஆமாங்க. ஆஹா ஆமா ஆஹா
அந்த ஐயரிடத்திலே சென்று, ஐயா தங்களிடத்திலே ஒரு பசுவாகப்பட்டது நேற்று கன்று ஈன்று உள்ளதான், அந்த கன்றினிடத்திலே சென்று இந்த நமசிவாய மந்திரத்தின் மகிமையை கேட்கணும்ட்டு என்னுடைய ஆசான் என்னுடைய ஆசான் கூறக்கூடிய.
ஆமா ஆமா.